சொந்தம் எது சொந்தம்?
இந்தாங்க.
ஜானகி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உட்காரு. நேற்று ராத்திரி கௌரிகிட்ட பேசினேன்.
அவன் என்னதான் சொல்றான்? யாரா அந்த பொண்ணு?
அவ யாரா இருந்தால் நமக்கு என்ன ஜானகி, அவ தான் தம் வருங்கால மனைவின்னு தெளிவாக சொல்லிட்டான்.
உங்ககிட்டயே இப்படி பேசுறானே, அதுக்கு தைரியம் கொடுத்தது யாரு?
வேற யாரு? காதல். காதல் ஜானகி, எல்லாம் அந்த காதல் செய்கிற திருவிளையாடல் தான்.
அவன் அப்படி சொல்லியிருந்தா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது, நம்ம அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் நம்ம சொந்தத்துல ஒரு பொண்ணு உனக்கு மனைவியா வரதுதான் நல்லதுன்னு நீங்க கண்டிச்சு சொல்லியிருக்க வேண்டாமா?
<laughs> பைத்தியம் பைத்தியம். நீ இப்படி நினைக்கிற, பசங்க வேற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டி கூட்டிகிட்டு வந்து இவ தான் என் மனைவின்னு சொல்லாமல் விட்டானே, அது வரைக்கும் நாம் சந்தோஷப்படணும்.
என் தம்பி கணேசனுடைய பொண்ணு காயத்ரிய அவனுக்கு கட்டி வைக்கலான்னு நினைக்கிறேன். குத்து விளக்கு ஏத்தி வச்ச மாதிரி பளிச்சன்னு இருப்பா. இத பத்தி நான் அவன்கிட்ட ஒரு தடவை ஜாடமாடையா கூட பேசி பார்த்தேன்.
ம், என்ன சொன்னான் உன் மகன்?
அவளுக்கு படிப்பு இல்லைன்னு சொல்லிட்டான்.
<laughs>
ஏங்க, இவன் இப்படி செய்யறத பார்த்து இவனுடைய தம்பிகளோ நாளைக்கு எவளையாவது இழுத்துட்டு வந்து நின்னாங்கன்னா நம்ம பொண்ணு வித்யாவுடைய கதி என்ன ஆகும்? அவளை யார் பொண்ணு கேட்டு வருவாங்க?
ம், அதான் கௌரிகிட்ட ஒரு வருஷம் டைம் கேட்டிருக்கேன். வித்யாவோட காலேஜ் படிப்பு முடிய இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அவள் படிப்பு முடிஞ்ச கையோட அவள் கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும். நாம் இப்போலேருந்தே அவளுக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பிக்க வேண்டியதான்.
தாய்க்கு தலை புள்ளன்னு சொல்லுவாங்க. நான் வேணா கௌரி கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
வேஸ்ட். இருந்தாலும் முயற்சி திருவினையாக்குன்னு சொல்லுவாங்க. நீ வேணா முயற்சி பண்ணிப்பாரு, நடக்கிறது நடக்கட்டும்.
நான் கேட்கிறேன். இந்தாப்பா காஃபி.
அம்மா, எப்பம்மா வந்தீங்க?
உன்கிட்ட கொஞ்சம் பேசலான்னு வந்தேன்.
தேங்க்யூம்மா.
சொல்லுங்கம்மா.
கௌரி, நேத்து உன்னுடைய பர்த்டே பார்ட்டிக்கு குமாரசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் வந்திருந்தாரே, அவர் யார் தெரியுமா? திருச்சியில உஷா டெக்ஸ்டைல்ஸ்ன்னு ஒரு ஷோரூம் வச்சிருக்கிறாராம். கும்பகோணத்துலயும் ஒரு ஷோரூம் இருக்காம். அது மட்டும் இல்ல, லால்குடியில நூறு ஏக்கர் நிலம், முக்கொம்புல ஐயாயிரம் தென்னை மரம் உள்ள தோப்பு, சொந்த ஊர்லயும் எக்கச்சக்கமா சொத்து இருக்கான். நம்ம குடும்பத்துக்கு சமமான அந்தஸ்து உள்ளவங்க, நம்மள மாதிரியே திருச்சியில பிசினஸ்ல ஃபேமஸ் ஆனவங்க.
ஆமாம்மா, நல்லா தெரியும். அதுக்கு என்னம்மா இப்போ?
அதுக்கு இல்ல கௌரி, அவரோட ஒரு பொண்ணு வந்திருந்தாளே, அது அவருடைய பொண்ணா, பேரு உஷா. இவளுக்கு ஒரு அண்ணன் இருக்கானா, அவன் லண்டன்ல லெதர் டெக்னாலஜி படிச்சுட்டு இருக்கானா. இவளும் எம்எஸ்சி படிச்சிருக்காளாம். சும்மா இல்லப்பா, எம்எஸ்சில கோல்டு மெடல் வாங்கியிருக்காளாம். ரொம்ப அழகா இருந்தா இல்ல? நீ பாத்தியா?
அம்மா, அது வந்து
அந்த பொண்ணை பத்தி நீ என்ன நினைக்கிற? நானும் அப்பாவும் அந்த குமாரசாமி பொண்ணு உஷாவை உனக்கு பேசி முடிக்கலான்னு இருக்கோம். அவங்களும் உன்னை பார்க்க தான் வந்தாங்க. நம்ம அந்தஸ்துக்கு ஏத்த குடும்பம், அவங்களும் நம்மளோட சம்பந்தம் வச்சுக்க விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நமக்கு சம்பந்தி ஆயிட்டாங்கன்னா நம்ம சமூகத்துல நம்ம அந்தஸ்து உயரும். அந்த பொண்ணை பத்தி நீ என்ன நினைக்கிற? நானும் அப்பாவும் இத பத்தி அவங்க கிட்ட பேசலாமா?
இதை பற்றி அப்பா என்கிட்ட பேச சொன்னாரா?
இல்லப்பா, நானே தான் கேக்குறேன். ஏன்?
நேற்று ஃபங்க்ஷனுக்கு என்னோட ஒரு பொண்ணு வந்திருந்தாளே, அதான் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேனம்மா, வர்ஷா. அவளை பற்றி நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க?
நான் கேட்டதுக்கு நீ என்னப்பா சொல்ற?
சொல்கிறேம்மா, கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நான் வர்ஷாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். ராத்திரி அப்பா கிட்ட பேசும்போது இதைத்தாம்மா சொன்னேன்.
என்னப்பா சொல்ற? அந்த குமாரசாமி பொண்ணு உஷாவுக்கு என்ன குறைச்சல்? நாங்க எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தான் செய்வோம். பெரியவங்களா பார்த்து செஞ்சு வைக்கிற கல்யாணம் தான் என்னைக்குமே நிலைக்கும். அந்த வர்ஷாவை கூட்டிட்டு வந்தியே, அவ யாரு? அவ அம்மா அப்பா யாரு? என்ன ஜாதி, என்ன குலம் கோத்திரம், எதுவுமே தெரியாது. என்னப்பா இதெல்லாம்?
அம்மா, நீங்கள் சொன்னீங்களே ஜாதி குலம் கோத்திரம் இதெல்லாம்.
பார்த்து வரதில்லம்மா காதல், இதை தானே சொல்ல போற?
சரிம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரியே உஷாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாதுமா. உங்கள் நிலைமை தான் எனக்கும். அவளுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது இது எதுவுமே எனக்கு தெரியாது. என் நிலைமை தாம்மா அவளுக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டா அது எங்களுக்கும் கஷ்டம், உங்கள் மனசுக்கும் கஷ்டமா. இதனால யாருக்கு என்ன லாபம்? ஆனால் வர்ஷா அப்படி இல்லைம்மா. நீ அவ கூட ஒரு வாட்டி பழகி பாருமா, அதுக்கப்புறம் நீ அவளை பற்றி புரிஞ்சுப்ப. She's from a well educated ஃபேமிலிமா. உஷாவை மாதிரி அவளும் நல்லா படிச்சிருக்கா. அவங்க பேரண்ட்ஸும் சொசைட்டியில் ஹை பொசிஷனில் இருக்காங்க. Totally she's from a great ஃபேமிலிமா. ஒரு வாட்டி பழகி பாருமா, உனக்கே எல்லாம் புரியும்.
என்னம்மா யோசிக்கிறீங்க? உங்க காலத்துல ஜாதி மதத்துல இருந்த நம்பிக்கை இப்போ எங்க ஜெனரேஷனுக்கு கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தியை புரிஞ்சுக்கிறத விட புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லைம்மா. அந்த விதத்துல பார்த்தா நானும் வருஷாவும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். She knows me in and அவுட்மா. இதுக்கு மேலேயும் உஷா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜோதி இல்லை பிரபா, இவங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. என்னை விட்டுருங்க. என் மனசுல இருந்து வர்ஷாவை என்னால் தூக்கி போட முடியாது. என்னை புரிஞ்சுக்குங்கம்மா.
டேய் பிரபா, வா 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 உட்காரு. என்னது இது, கடை பக்கமே வர மாட்டேன், திடீர்னு வந்து நிற்கிற?
என்ன பண்ணுறதுப்பா, பிரச்சனைகள் வரும்போது வந்து தானே ஆகணும்.
டேய், எதுவாக இருந்தாலும் வீட்டில் பேசியிருக்கலாமே.
இல்லைப்பா, பிரச்சனையை வீட்டை பற்றி தான். அதான் கடையில் பேச நல்லதுன்னு இங்கே வந்திருக்கேன்.
சொல்லுப்பா, என்ன ப்ராப்ளம்?
அண்ணன் கௌரி நேற்று அவன் பிறந்தநாள் விழாவில் நடந்துக்கிட்டதை பற்றி நீங்கள் என்னப்பா நினைக்கிறீங்க?
எனக்கு ஒன்றும் தப்பாக தெரியலையே. அவன் உன்னை செஞ்சிருக்கலாம். என்ன முன்கூட்டியே இப்படி ஒரு பொண்ணை அவன் கூட்டிகிட்டு வர போகிறதா சொல்லியிருந்தான்னா குமாரசாமி பிள்ளையும் அவர் மகளையும் நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன்.
ஏன்பா அண்ணன் அந்த வருஷாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதா உங்ககிட்ட சொன்னானா?
சொன்னான்.
அவன் சொன்னான், நீங்களும் சரின்னு சம்மதிச்சு தலையாட்டிட்டீங்க, அப்படி தானேப்பா?
என்ன வேற என்னப்பா செய்ய சொல்கிற? ஆ பிரபா, நீ உணர்ச்சி வசப்படுற. உன் வயசு அப்படி. உன்ன மாதிரி என்னால் உணர்ச்சி வசப்பட முடியாது. காரணம், எனக்கு பொறுப்புகள் இருக்குது. பிள்ளைகள் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் பெற்றவங்களோட கட்டுப்பாடில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பெத்த பிள்ளைங்க கிட்டேயே அவங்க மரியாதையை காப்பாற்றிக்க வேண்டிய பரிதாபமான நிலைக்கு ஆளாயிடுறாங்க. இப்போ என்னோட நிலைமையும் அந்த மாதிரி தான். டேய், இத்தனை நாளும் இல்லாமல் ஒரு பொண்ணை அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான்னா அதுக்கு ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. நம்ம எல்லார் முன்னாலேயும் அந்த பொண்ணு உங்கள் அண்ணனுக்கு கேட்க ஊட்டி விடுறான்னா அதுக்கும் ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது.
விடுங்கப்பா, காரணம் ஒன்று சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணை ஒரு அறை விட்டு கழுத்தை பிடிச்சி அவளை வெளில தள்ளுறதை விட்டுட்டு எனக்கு போய் சமாதானம் சொல்றீங்களாப்பா?
நீ சொன்ன மாதிரி டிவியிலையோ சினிமாவிலையோ நடந்ததுன்னா நானும் கையை தட்டி ரசிச்சிருப்பேன். ஆனால் நடந்தது நம்ம வீட்டில். நான் உணர்ச்சி வசப்பட்டிருந்தா அவனும் உணர்ச்சி வசப்பட்டிருப்பான். அது நம்ம வீட்டு கௌரவத்தையே பாதிக்கும்.
அப்பா, எப்போ அவனா ஒரு பொண்ணை நம்ம வீட்டுக்குள்ளே கூட்டு வந்தானோ அப்போவே நம்ம குடும்ப கௌரவம் கெட்டு போச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
நீ நினைக்கிற, நான் நினைக்கிறேன். ஆனால் அவன் அப்படி நினைக்கலையே. இந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை, உங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டியவன். நீங்கள்லாம் தப்பு செஞ்சால் உங்களை கண்டிக்க வேண்டியவன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு அந்த பொண்ணு பிடிக்கல போல இருக்கு.
அவனுக்கு பிடிச்சிருக்க, எனக்கு பிடிக்கலன்னா மாற்றிக்க போகிறேன். நீங்களா வாழ போகிறீங்க, நான் தானே வாழ போகிறேன்னு சொல்லுவான்.
அப்பா, உங்களோட சக்தி உங்களுக்கே தெரியல. இந்த சொத்தெல்லாம் நீங்கள் சம்பாதிச்சது, சுயமாக சம்பாதிச்சது. உங்கள் பிள்ளைகளான நாங்களோ ஏன் அம்மா கூட இதெல்லாம் உரிமை கொண்டாட முடியாது. இந்த பவர் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் எந்த பிள்ளையும் உங்களுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
<laughs> இந்த சொத்தை எடுக்கிறதுக்கு நான் பயப்படலடா. ஆனால் உன் சொத்து யாருக்கு வேணும்? எனக்கு அவ தான் முக்கியம்னு சொல்லி அவன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டானா? பிரபா, ஒரு பிள்ளையை இழக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை.
நீங்களே இப்படி சொன்ன பிறகு நான் என்னப்பா செய்ய முடியும்?
டேய், இப்போ நான் சொன்னது உங்கள் அண்ணனுக்கு மட்டுமல்ல, உங்கள் எல்லாருக்கும் தான். பிள்ளைகள் பெற்றவங்களை மதித்து நடந்தால் தான் வீடு வீடாக இருக்கும். அதே மாதிரி பெரியவங்க பிள்ளைகளுக்காக விட்டு கொடுத்தா தான் குடும்பம் குடும்பமாக இருக்கும்.
நீங்கள் சொன்னது சரிதான்ப்பா. சரிப்பா, நான் கிளம்புறேன்.
Good morning uncle.
Good morning.
வாங்க. என்ன திடீர்னு சர்ப்ரைஸ்?
இல்லைம்மா, அப்பாவை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
அப்போ என்ன பார்க்க வரலையா?
நோ நோ நோ, உன்னையும் பார்த்துட்டு போகணும் தான் வந்திருக்கேன்.
அப்பா குளிச்சிட்டு இருக்காரு.
ம்,
சரி, என்ன சாப்பிட்றீங்க? Tea, coffee?
பரவாயில்லம்மா, கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடு போகிறோம்.
அதெல்லாம் முடியாது, ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும்.
Okay, coffee.
Just minute. இந்தாங்க uncle coffee.
Thank you.
Uncle, நேற்று ஃபங்க்ஷனில் Gowri எல்லாருக்கும் ஒரு பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணாரே, வர்ஷா. ஸ்வீட் நேம், அழகாக இருந்தாங்க அங்கிள். ஸ்மார்ட், ஃபேர் லுக்கிங்காக கூட இருந்தாங்க. அவங்க ஃபேஸில் என்ன ஒரு ஃப்ரெஷ்னஸ், அவங்களோட ஸ்டெப்ஸ், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், மற்றவங்ககிட்ட ஃப்ரீயாக பழகுற அந்த போல்ட்னஸ், சிம்பிளாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. அவங்கள பார்த்ததுலேருந்து எனக்கு கூட அவங்கள ரொம்ப பிடிச்சி போச்சு அங்கிள்.
அதுக்காக தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
என் மகன் கௌரி ஃபங்க்ஷனுக்கு இப்படி ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வருவான்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல.
இதில் போய் அவர் தப்பு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை அவரோட பர்த்டே பார்ட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. நத்திங் ராங்குன்னு தான் நான் நினைக்கிறேன். டேடி வந்துட்டாரு.
ஹலோ சிவசங்கரன் சார், வாங்க வாங்க. நான் உங்களை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பாத்ரூம்குள்ளே போயிட்டேன்னா அங்கேயே ப்ரஷிங், ஷேவிங், நியூஸ் பேப்பர், குளியல்னு நேரம் போகிறதே தெரியல. Sorry sir. ஏம்மா சார் வந்திருக்கான்னு ஒரு குரல் கொடுக்கக்கூடாதா? ஆமாம் சார், காஃபி கூல்ட்ரிங்க் ஏதாவது கொடுத்தியா?
ஆ சாப்பிட்டாச்சு சார். இந்த மிஸ்டர் குமாரசாமி, நேற்று நடந்த விஷயத்துக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். வீட்டில் எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சங்கடமாக போச்சு. யாருமே இதை எதிர்பார்க்கல. அதுக்காகத்தான் நேரில் உங்களை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
ஐயே, மன்னிப்பு கேட்குற அளவுக்கு என்ன சார் நடந்து போச்சு? நேற்று நடந்த இன்சிடென்ட்னால எங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை. சங்கரன் சார், நம்ம காலம் வேற, பசங்க காலம் வேற, இது புரியாதா எனக்கு?
நீங்கள் என்னதான் சமாதானம் சொன்னாலும் நான் இப்போ வந்தது உங்கள்கிட்ட நேற்று நடந்த இன்சிடெண்ட்டுக்காக மன்னிப்பு கேட்கத்தான்.
சரி சார், மன்னிக்கலைன்னா விட மாட்டீங்க. மன்னிச்சிட்டேன், மனப்பூர்வமாக மன்னிச்சிட்டேன். போருமா சார்?
பட, ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது.
ஆ இருங்க, நான் உங்களை மன்னிச்ச மாதிரி நீங்களும் எங்களை மன்னிக்கணும். அப்படி ஒரு திருட்டு வேலையை உங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணிட்டோம். என்னம்மா உஷா?
நான் உங்களை மன்னிக்கணுமா? என்ன சொல்கிறீங்க? என்ன தப்பு நடந்து போச்சு? நான் எதுக்கு உங்களை மன்னிக்கணும்? மிஸ்டர் குமாரசாமி, அப்பாவும் பொண்ணு சேர்ந்துக்கிட்டு என்ன புதுசாக ஒரு விடுகதை போடுறீங்க?
ஐயா, நீங்கள் எதுக்காக எங்களை உங்கள் வீட்டுக்கு வர சொன்னீங்க? உங்கள் பையனை நாங்கள் பார்க்கறதுக்கும் எங்கள் பொண்ணு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்க்கறதுக்கு தானே வர சொன்னீங்க.
ஆமாம்
ஆனால் வந்த இடத்துல உங்கள் பொண்ணு வித்யாவை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, என் பொண்ணுக்கும் ரொம்பவே பிடிச்சி போச்சு. என் பையன் ஆகாஷ் லண்டனில் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படிச்சுட்டு இருக்கான். படிப்பு முடிஞ்சு இன்னும் ரெண்டு மாதத்துல இங்கே வர்றான். உங்கள் பொண்ணு வித்யா அவனுக்கு ரொம்ப பொருத்தமாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். அவனுக்கும் அவளை பிடிச்சி போயிடும். அதனால் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்கள் பொண்ணை பார்க்கறதுக்கு நாங்கள் முறைப்படி வீட்டுக்கு வரோம். என்ன சொல்கிறீங்க?
மிஸ்டர் குமாரசாமி, நான் இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சப்போ ஏதோ இந்த வீட்டிலேருந்து ஒரு கோடி ரூபாயை கொள்ளையடிச்சிட்டு போன மாதிரி மனசு உறுத்திக்கிட்டே இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னதை கேட்டதும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசே ரொம்ப லேசாயிட்ட மாதிரி இருக்குது. நீங்கள் எப்போ வேணுனாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம். நீங்கள் பொண்ணு கேட்டு வரதை நான் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். நான் கூட என்னடா ஒரு நல்ல குடும்பத்து சம்பந்தம் கை நழுவி போகுதேன்னு பார்த்தேன். ஆனால் ஆண்டவன் நம்மளை சம்மந்தி ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். சம்மந்தி ஆயிடுவோம்.
ஆயிட்டோம்.
அட்மிட் ஆனபோது இருந்ததை விட பல்ஸ் ரேட் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஜுரமும் குறைஞ்சிருக்கு. இது நல்ல சைன். ஆனால் இன்னும் அபாய கட்டத்தை தாண்டலை.
டாக்டர், உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே?
இப்போ எதுவும் சொல்ல முடியாது, டெம்பரேச்சர் குறைஞ்சாதான் சொல்ல முடியும். சிஸ்டர், இந்த கோல்டு வாட்டர் ஃபோமெண்டேஷனை கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. நான் டூ ஹவர்ஸ் கழிச்சு வந்து பார்க்குறேன்.
தர்மா சார், நைட்டு இவர் இங்க கொண்டு வந்து சேர்த்ததுல இருந்து வீட்டுக்கு கூட போகாம இருக்கீங்களே.
என்ன சிஸ்டர் பண்ணுறது? ஒருத்தருக்கு உதவி செய்யறது முடிவு செஞ்சுட்டா முழுசும் செய்யணும் இல்லையா?
சார், ஐஸ் வாட்டர் தீந்துடுச்சு, ஒரு ஃப்ளாஸ்கா இருந்தா நல்லது.
வீட்டில் நிறைய ஃப்ளாஸ்க் இருக்குமா, ஆனால் இவர் எப்படி தனியாக விட்டு போகிறது, அதான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன்.
யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா கடைக்கு போய் புதுசா ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ஏம்மா, உங்கள்கிட்ட ஃப்ளாஸ்க் இருக்கா? நான் மேலே எட்டாம் நம்பர் ரூமில் தான் இருக்கேன். கொஞ்ச நேரத்தை திருப்பி கொடுத்துட்றேன். உங்களுக்கு தாம்மா, உங்கள்கிட்ட ஃப்ளாஸ்க் இருக்கா? கொஞ்சம் இருந்தால் கொடுங்களேன். ஏம்மா, உனக்கு பேச்சு வராதா? காதும் கேட்காதா? I'm sorry, எனக்கு ஃப்ளாஸ்க் வேணும். புரியலையே. ஓ, கழுவணும்னு சொல்கிறியா? ஓகேம்மா, thank you thank you.
Hello mister, நான் வரத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆச்சுன்னா பக்கத்துலேயே லேடிஸ் காலேஜ் இருக்குல்ல, அங்கே போய் சைட் அடிக்க வேண்டியது தானே?
அதுக்கெல்லாம் மூடு இல்லை வர்ஷா.
அப்போ மூடு இருந்தால் சைட் அடிப்பீங்களா? ம், என்ன என்ன ஆச்சு, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அப்படியே வாக் பண்ணிட்டே பேசலாம் வா.
என்ன கௌரி ஒரு மாதிரி மூடியாவே இருக்கீங்க? என்னை எதுக்கு இங்க வர சொன்னீங்க?
நம்ம விஷயத்தில் நான் ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தேன், அது தப்பாக போயிடுச்சு. இது வரைக்கும் நான் நினச்சது எல்லாமே கரெக்டாக நடந்துக்கிட்டு வருது. ஆனால் ஃபார் the first time, அதுவும் என் வாழ்க்கை விஷயத்தில் அது தப்பாக போயிடுச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு வர்ஷா.
என்ன கௌரி, என்ன ஆச்சு?
நான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், நாம் நம்ம கல்யாணத்துக்கு இன்னொரு வருஷம் வெயிட் பண்ணோன்னு.
என்ன சத்தியம்? ஏன்?
நீ என் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போ உன்னை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன்ல, அப்போவே நம்ம லவ் மேட்டரை ஓப்பன் பண்ணிடலாம்னு நினச்சேன்.
ஆமா,
ஆனால் எங்கள் அப்பா எப்படியோ கண்டுபிடிச்சி என்கிட்ட டைரெக்டாகவே பேசிட்டாரு. வர்ஷா.
உங்க அப்பா என்ன சொன்னாரு? எனக்கு இந்த காதல் கத்திரிக்காய் இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்காது, நான் சொல்ற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னு வை நீ எனக்கு பையன் இல்லை, நான் உனக்கு அப்பா இல்லைன்னு சொன்னாரா? இதை பாரு கௌரி, சப்போஸ் இந்த மாதிரி உங்க வீட்டில் ஏதாவது ஆச்சுன்னு வை, நான் ஒரு நாலஞ்சு ரவுடிஸை கூட்டிட்டு வந்து உன்னை கிட்னாப் பண்ணின்னு போயிடுவேன்.